بسم الله الرحمن الرحيم. نحمد الله العظيم، نصلي ونسلم على الرسول الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان الحميد: وقل ربي أعوذ بك من همزات الشيطان. அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா உலகத்தில் மனித சமுதாயத்தினுடைய பாதுகாப்பான வாழ்க்கைக்கு தேவையான எல்லா அம்சங்களையும் அல்லாஹும் அல்லாஹ்வினுடைய ரசூலும் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். அந்த வகையில் ஷைத்தானுடைய தீய ஊசலாட்டங்கள், ஷைத்தானுடைய கெடுதிகளை விட்டும் பாதுகாப்போடு வாழ்வதற்கு நிறைய அம்சங்களை குர்ஆன் ஹதீஸின் வழியாக நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு நபிமொழியின் மூலமாக ஷைத்தான் உங்களை எப்படியெல்லாம் வழிகெடுக்கிறான், அவனுடைய தூண்டுதல்கள், அவனுடைய தீண்டல்கள், அவனுடைய கெடுதிகள் உங்களை எப்படியெல்லாம் வந்தடைகிறது என்பதை குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸின் வழியாக நமக்கு சொல்லி தருவார்கள். எப்பொழுதுமே ஃபஜர் தொழகக்கூடிய மக்களுக்கு, அதிகாலை ஃபஜர் தொழக்கூடிய மக்களுக்கு ஏதேனும் தூக்கத்தின் காரணமாக அல்லது அசதியின் காரணமாக அந்த அதிகாலை தொழுகை, ஃபஜர் தொழுகை என்பது தவறிவிடுகின்ற பொழுது அன்று முழுக்க அவர்களுக்கு ஒரு நிம்மதியான ஒரு மன அமைதியான ஒரு நிலை அவர்களுக்கு இருப்பதில்லை. அன்றைய ஃபஜர் தொழுகையை தவறவிட்டதன் காரணமாக வழக்கமாக தொழக்கூடியவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கைசேதமான ஒரு நிலை, ஒரு சஞ்சலமான ஒரு நிலை அவர்களது உள்ளத்திலே ஏற்படுகிறது. அதற்கான காரணத்தை குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருவார்கள். ஒரு சஹாபி, அந்த சஹாபியை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மஜ்லிஸிலே சொல்லப்படுகிறது. ஹஜ்ரத் அப்துல்லாஹ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ரிவாயத்து செய்யக்கூடிய புகாரி ஷரீஃபிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு நபிமொழி. அந்த சஹாபியை குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மஜ்லிஸிலே பேசப்படுகிறது. அவர் அதிகாலை சூரியன் உதிக்கும் வரை அவர் அதிகாலை அந்த ஃபஜர் தொழுகையை தொழாமல் பொழுது விடியும் வரை அவர் தூங்கிக் கொண்டிருக்கிறார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சபையில் சொல்லப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அதிகாலை ஃபஜர் தொழுகையை எழுந்து தொழக்கூடியவர்கள் அன்று முழுவதும் அல்லாஹ்வினுடைய பாதுகாப்பிலே மாத்திரமல்லாமல் அல்லாஹ்வினுடைய பரக்கத்துகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகளில் அவர்கள் அன்றைய பொழுதை அவர்கள் அடைகிறார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு, ஷைத்தான் அந்த அதிகாலை பொழுதிலே ஃபஜர் தொழக்கூடிய பழக்கம் இல்லாதவர்கள் அவர்களை குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலையில் எழுகிற பொழுது அவர்கள் ஒரு விதமான பரபரப்போடும் ஒரு விதமான டென்ஷனோடும் அன்று முழுக்க அவர்கள் இருக்கிறார்கள். காரணம், அதிகாலையில் எழாமல் இருப்பது என்பதும் அதிகாலையினுடைய ஃபஜர் தொழுகையை அவர்கள் தொழாமல் இருப்பதும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். ஷைத்தான் ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனுடைய காதிலே சிறுநீர் கழிக்கிறான் என்று சொன்னார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்போ ஒலு செய்யக்கூடிய தொழக்கூடிய பழக்கம் உள்ளவர்களாக இருந்தாலும் சரி, இல்லாதவர்களாக இருந்தாலும் சரி, ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இன்னொரு நபிமொழி தொகுப்பு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஷைத்தான் ஒவ்வொரு மனிதனுடைய மூக்கந்தண்டிலேயும் அவன் குடியிருக்கிறான். இரவு நேரத்திலே ஷைத்தானுடைய குடியிருப்பு என்பது உங்களுடைய மூக்கந்தண்டிலே இருக்கிறான். ஷைத்தானுடைய குடியிருப்பு அதுதான். நாம் காலையில் எழுகிற பொழுது கைகால் முகங்களை கழுகிறோம். ஆனால் அதே நேரத்தில் நாம் அதை ஒலுவினுடைய நிய்யத்தோடு நாம் செய்கிற பொழுது மூக்கந்தண்டில இரவு முழுக்க குடியிருந்த ஷைத்தான் மூக்கிலே என்ன இருக்கும்? மூக்கிலே முடி இருக்கும். அந்த முடியோடு நஜீஸ் கலந்திருக்கும். எனவேதான் நாம் ஒலு செய்கிற பொழுது ஷைத்தானுடைய அந்த இருப்பிடமான மூக்கந்தண்டை நாம் இடது கையால் வலது கையால் தண்ணீர் செலுத்தி இடது கையால் சுத்தம் செய்ய வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். ஆக ஷைத்தானுடைய இரவு நேரத்தினுடைய குடியிருப்பு என்பது நம்முடைய மூக்கந்தண்டிலே இருக்கிறான் ஷைத்தான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். மனிதன் குழந்தையாக பிள்ளையாக பிறந்தது முதல் ஷைத்தானுடைய தீண்டுதல் அப்பொழுது ஏற்பட்டு வாழ்நாள் முழுக்க நம்முடைய இரத்த நாணங்களிலெல்லாம் ஷைத்தான் இணைந்து ஓடிக்கொண்டிருக்கிறான் என்று சொன்னார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவனுடைய தீய அந்த தீண்டுதல்களில் இருந்து, அவனுடைய தீய அந்த அந்த அவனுடைய கஷ்டங்களில் இருந்து, தூண்டுதல்களில் இருந்து நாம் பாதுகாப்பு பெறுவதற்கான வழிகளை சொல்லி தந்திருக்கிறார்கள். அதிகாலை பொழுதிலே எழுந்திருக்கிற பொழுது நாம் ஒலு செய்வதோடு அதிகாலை ஃபஜ்ர் தொழுகை எல்லா நேரமும் தொழ வேண்டும். ஆனால் அதிகாலை ஃபஜ்ர் தொழுகை என்பது ஷைத்தானுடைய எல்லா விதமான ஊசலாட்டங்களில் இருந்தும் ஷைத்தானுடைய எல்லா விதமான கெடுதிகளில் இருந்தும் பாதுகாப்பு தரக்கூடியது. ஒலு செய்கின்ற பொழுது அதை முறையாக, ஒலுவை முறையாக செய்கின்ற பொழுது, கைகால் முகத்தை கழுவுகின்றது மாத்திரம் நீயத் இல்லாமல் ஒலு செய்வதை அதையும் முறையாக செய்கின்ற பொழுது இரவு முழுக்க குடியிருந்த மூக்கந்தண்டிலே குடியிருந்த ஷைத்தான் நம்மை விட்டும் அகன்று விடுகிறான். அதிகாலை ஃபஜ்ர் தொழுகை தொழுகின்ற பொழுது ஷைத்தானுடைய ஊசலாட்டங்களில் இருந்து தீண்டுதல்களில் இருந்து நாம் பாதுகாப்பு பெறுவதோடு அல்லாஹ்வினுடைய பாதுகாப்பை அன்று முழுக்க அமைதியான ஒரு சூழ்நிலையை நாம் அனுபவத்திலே பார்க்கலாம். ஃபஜ்ர் தொழுகையை தொழக்கூடிய வழக்கமுடையவர்கள் என்றாவது ஒரு நாள் தொழுகையை தவறிவிட்டால் ஏதோ ஒரு கைசேதமான ஒரு நிலை அவர்களுக்கு ஏற்படும், ஏதோ ஒன்றை பறிகொடுத்ததை போன்ற ஒரு நிலை ஏற்படும். காரணம் என்ன? ஷைத்தானுடைய அந்த இரவு முழுக்க ஷைத்தான் நம்மோடு, நம்முடைய மூக்கந்தண்டிலே குடியிருந்த ஷைத்தான், நம்முடைய காதுகளிலே சிறுநீர் கழிக்கக்கூடிய அந்த ஷைத்தான் தொடர்ந்து நம்மோடு இருக்கிறான். அவனுடைய தீண்டுதல்கள் இருக்கிறது என்பதுதான் காரணம். எனவே அவனுடைய தீண்டுதல்களில் இருந்து நாம் பாதுகாப்பு பெறுவதற்கான வழி என்பது நாம் அதிகாலை எழுந்து ஒலுவை முறையாக செய்து அன்றைய தினம் ஃபஜ்ர் தொழுகையை நாம் நிறைவேற்றுகிற பொழுது அன்று முழுக்க ஒரு விதமான புத்துணர்ச்சியை, ஒரு விதமான சுறுசுறுப்பை, நம்முடைய உள்ளத்திற்கு தேவையான அமைதியை, சுக்கூனியத்தை அல்லாஹ்வின் புறத்தில் இருந்து அவன் வழங்குகிறான் என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நபிமொழிகளில் நமக்கு காண கிடைக்கக்கூடிய செய்தியாகும். எனவே நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு, ஆண் பிள்ளையாக பெண் பிள்ளையாக, நம்முடைய பிள்ளைகளுக்கு, நம்முடைய மனைவிமார்களுக்கு, வீட்டில் இருக்கக்கூடிய மற்றவர்களுக்கு அதிகாலை எழக்கூடிய அந்த பழக்கத்தை ஏற்படுத்துவது மாத்திரமல்லாமல் அவர்களை அதிகாலை ஃபஜர் தொழுகையினுடைய முக்கியத்துவத்தை அவர்களுக்கு விளங்க வைக்க வேண்டும், புரிய வைக்க வேண்டும். பெண் பிள்ளைகள் வைத்திருக்கக்கூடியவர்கள் அந்த பெண் பிள்ளைகளுக்கு அதிகாலை ஃபஜர் தொழுகையினுடைய மகத்துவம் என்ன, அது நம்முடைய வீடுகளுக்கு கொண்டு வந்து சேர்ப்பிக்கக்கூடிய பரக்கத்துகள் என்ன என்ன என்பதை குறித்து நாம் அந்த பெண் பிள்ளைகளுக்கு சொல்லித்தர வேண்டும். ஷைத்தானுடைய எல்லா விதமான தீண்டுதல்கள் இருந்தும் கெடுதல்களில் இருந்தும் அல்லாஹ் நம்மை, நம்முடைய சந்ததிகளை, நம்முடைய குடும்பத்தார்களை அல்லாஹ் பாதுகாத்து அருள் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி.